அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, இஸ்லாமிய நண்பர்களே, மிக கவலையான ஒரு விஷயம் இன்று சமூக வலைத்தளத்தில் எங்களுடைய இஸ்லாமிய சமூகத்தினுடைய பொறுப்புதாரிகளுடைய நிலைப்பாடு கேவலத்துக்குள்ளாகி கொண்டு போகிறது. மார்க்க கல்வியை கற்ற உலமாக்கள், ஒஸ்தாதுகள், மதரசா நடத்தக்கூடியவர்கள் இவ்வளவு அதிபயங்கரமானவர்களா? இப்படியான சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது.
මරණය ගැන සැකයි. පුතා කරගත්තද මම කරාද කියලා. ඊට පස්සේ තමයි ඉස්පිරිතාලෙට ගියාට පස්සේ තමයි මෝචරියේ පුතා දැක්කට පස්සේ තාත්තට දන්නේ පුතා මැරිලා කියලා.
තුන මధు එල්ලිලා තිබ්බේ මිනිහා.
ඒගොල්ලන් සල්ලි සල්ලි දීලා ඔක්කොම වැහුවා දැන්. මද්රසා කට්ටිය සල්ලි දීලා ඔක්කොම වැහුවා.
பத்து நாளைக்கு முந்தி ஒரு பன்னிரெண்டு வயசுள்ள ஒரு சிறிய பிள்ளை தூக்கு மாட்டி இறந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. எங்களுடைய இஸ்லாமியர்களுடைய இந்த ஊடகங்களில் இந்த விஷயங்கள் அரங்கேறப்படவில்லை. அதற்கான காரணம் என்னவென்றும் நாங்கள் சிந்திக்க வேண்டும். தவறு யார் செய்தாலும் அதை தட்டி கேட்கக்கூடியவர்களாக, நீதியை பெற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக தான் நாங்கள் இருந்து வர வேண்டும். இன்று அந்த உம்மா வாப்பா அந்த பிள்ளையை அடக்கம் செய்து பத்து நாளைக்கு பிறகு போலீசில் முறைப்பாடு செய்து பெரும் அதிர்ச்சியூட்டும் தகவல்களை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பிட்ட மதரசா சில்மியா புறத்தில் இருக்கக்கூடிய ஜமாலியா அரபு கல்லூரி என்று சொல்லப்படுகிறது. அந்த பன்னிரண்டு வயதுடைய சிறுவனை தூக்கு மாட்டிக்கொண்டு அவனே இறந்ததாக சொல்லிதான் மோச்சரியில் வைத்துதான் இந்த உமா வாப்பா உள்ளிட்ட குடும்பத்தினரிடம் குளிப்பாட்டி கஃனிட்டு அடக்கம் பண்ணுவதற்காக தான் கையளிக்கப்பட்டது. அப்போது அவர்களுக்கு இருக்கின்ற இந்த சந்தேகம் என்ன என்று சொன்னா, அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வீடியோவை முழுமையான அவர்களுடைய சிங்கள ஊடகத்துக்கு பேட்டியளித்த அந்த வீடியோவை இந்த வீடியோவின் இறுதியில் நான் நிச்சயம் பதிவேற்றம் செய்கின்றேன். எனவே மறக்காமல் அதை பாருங்கள். அவர்கள் சொன்ன கருத்துப்படி அவர்களுக்கு இந்த மரணத்தில் இது ஒரு கொலையா என்பதில் சந்தேகம் இருக்கிறதா? ஏனென்று சொன்னால் அந்த பிள்ளையுடைய நெத்தியில் ஒரு ஒரு கெடி அளவுக்கு தழும்பு இருக்கிறதா, அதே போல கழுத்தில் ஒரு வெட்டுக்காயம் இருப்பதாகவும் அங்கே அவர்களோடு வந்தவர் ஒருவர் கூறுவதை உங்களால் அவதானிக்க முடியும். இப்படியான காரணங்களால் அவர்கள் நினைக்கிறார்கள், இந்த மரணம் ஏற்பட்டு உடனே அவர்களுக்கு அறிவிக்காமல், போலீசுக்கு அறிவிக்காமல், விசாரணை நடத்தாமல், அதற்கான காரணம் என்ன என்பதை கண்டறிந்து சொல்லாமல், மரண செய்தியை மட்டும் உங்களுடைய மகன் தூக்கு மாட்டிக்கொண்டார், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லப்படுகின்றார் என்ற செய்தியை மட்டும் அறிவித்துவிட்டு அதற்கு பிறகு இவர்களுக்கு இறந்த செய்தி கேள்விப்படுகிறது. உண்மையிலேயே அவர்களுக்கு அதிர்ச்சியோடு சந்தேகத்தையும் இது ஒரு கொலை என்ற பயங்கரமான கோபத்தையும் வேதனையும் அந்த குடும்பத்துக்கு ஏற்படுத்துவது சாதாரணம் தான். என்னங்கடா இது நம்பக்கூடிய மாதிரியா இருக்குது? ஒரு பன்னெண்டு வயது புள்ள, அதுவும் ஒரு ஆறு ஏழு அடிக்கு உயரத்துல தன்னுடைய தலப்பாவை போட்டு அதுவே தூக்கு மாட்டி அப்படியே இறந்து கொண்டுச்சான். அந்த பிள்ளைக்கு இந்த பன்னெண்டு வயசுல அப்படி என்ன மன அழுத்தம், என்ன தாக்கம், என்ன கவலை, உயிரை நீக்கிக் கொள்வதற்கான என்ன தேவை?
யார் காதுல பூ சுத்த பாக்குறாங்கன்றது அல்லாஹ் தாலா வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும். அந்த உம்மா வாப்பாவுடைய சந்தேகம் நியாயமானதுதான். ஆனால் உண்மைக்கு இந்த சமூகத்துடைய நிலைமையை பாருங்க. இன்றைக்கு மதரசாக்கள் என்பது வசதி இல்லாத பிள்ளைகள் ஓதும் இடம், சொல்லு பேச்சு கேட்காத பிள்ளைகளை கட்டுப்படுத்தும் இடம், மட்டுப்படுத்தும் இடம், ஷைத்தானாக துடித்துக் கொண்டிருக்கும் பிள்ளைகள் யாருக்கும் அடங்கா பிடாரிகளை கொண்டு போய் சேர்க்கும் இடமாக மாறிவிட்டது. இது நியாயம்தானா? உம்மா வாப்பாவுடைய அன்பில், கருணையில், வழிகாட்டலில் வளர வேண்டிய பிள்ளைகள் யார் யாரோ சம்பாதிக்கும் இடமாக பாவிக்கும் இந்த மதரசாக்களுக்கு அவர்களுடைய வாயையும் வயிற்றையும் நிறைத்துக் கொள்ள பணம் காசு கொடுக்காவிட்டாலும் வந்து சேர்த்து விட்டு போங்கள் தாராளமாக என்று அவர்கள் எடுப்பதற்கான நோக்கம், யாரோ ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு பிள்ளையை ஓத வைக்க முன் வருவார், அதற்கான கட்டணத்தை கொடுப்பார் என்ற அந்த பண அவாவில் தான். மற்றபடிக்கு அவர்களிடத்தில் அல்லாஹ்வுக்காக, இஸ்லாத்துக்காக அந்த பிள்ளைகளை ஓத வைத்து மார்க்கத்தை பரப்ப வேண்டும் என்ற நோக்கம் இருந்தால் அந்த பிள்ளை சரியான முறையில் பேச்சு திறனான பிள்ளையா, நல்ல குணாதிசயம் உள்ளதா, அந்த பிள்ளை நல்ல அடக்கமான ஒழுக்கமான பிள்ளையாக வளர்க்கப்பட்டிருக்கிறதா, இதையெல்லாம் பார்த்துதான் அல்லாஹ்வுடைய கலாமை கையில் கொடுக்க வேண்டும். ஆனால் இங்க என்ன நடக்குது? உம்மா இருந்து வாப்பா இல்ல, வாப்பா இருந்து உம்மா இல்ல, அல்லது யாருடையும் பேச்சு கேட்குது இல்ல, அந்த புள்ள ஸ்கூல்ல பெரளி, ஊர்ல பெரளி, கட்டுப்படுது இல்ல, சைத்தான் புரியுது, அல்லது மனநோயம் பாதிக்கப்பட்ட பிள்ளை, இப்படியானவங்களை தானே கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இதனால நாளைக்கு அந்த பிள்ளை பெருசாகி வந்தாலும் கூட அந்த பிள்ளை ஒரு தவறான மௌலவியாக, ஒரு ரூடான மௌலவியாக, அல்லது ஒரு எக்ஸ்ட்ரீமிசம் கொண்ட மௌலவியாக மாறும். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நல்ல நோக்கத்துக்காக அந்த பிள்ளையுடைய திறமைகளை அடையாளம் கண்டு, நல்ல பேச்சாற்றல் உள்ள புள்ள, நல்ல சிந்தனா சக்தி உள்ள புள்ள, நல்ல அழகான கனிவாக இஸ்லாத்தை நாளை இந்த பிள்ளை போதிக்கும் போது அந்த பிள்ளையுடைய குவாலிட்டி இன்னும் சிறப்பாக இருக்கும். என்னுடைய மகன் நல்ல கனிவான பேச்சுள்ளவன், நல்ல திறமைசாலி, இவனை அல்லாஹ்வுடைய கலாமை ஓதி இஸ்லாத்தை பரப்பட்டும். அப்போதுதான் அங்கே அந்த குர்ஆனில் உள்ள ஒளி வெளிச்சம் இன்னும் பிரகாசமாக அந்த பிள்ளையுடைய வாழ்வில் பிரதிபலிக்கும். ஆனால் மதரசா நடத்தக்கூடியவர்கள் இப்படியாப்பட்ட எதையுமே பார்க்காமல் கண்டு கொள்ளாமல் பிள்ளைகளை சேர்த்தி இப்படி அடாவடித்தனத்தையும் அடக்குமுறையையும் பண்ணிக்கொண்டு அந்த பிள்ளைகளை தாண்டோடித்தனமாக வளர்ப்பதில் ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடு தானா இப்படி அந்த பிள்ளைகளை அடித்து கொல்லும் அளவுக்கு போகிறது என்று என்ன தோணுகிறது. கடந்த வருடம் கூட காத்தான்குடி பகுதியில் இன்னொரு மதரசாவில் மன்ஷாஃப்னு சொல்லக்கூடிய பதிமூணு வயது பிள்ளையையும் கூட மாதாந்த ஃபீஸ் கட்டல் என்று சொல்லி ஒரு ஆலிம் அடித்து கொன்று விட்டான். இப்படியான காட்டு மிராண்டிகளை இந்த மதரசாக்களில் இன்னும் அனுமதித்துக் கொண்டு இப்படி செய்வது நியாயமா? இந்த குறிப்பிட்ட சம்பவம் தொடர்பாக அந்த மதரசாவை நடத்தக்கூடியவர் இனாம் ஹாஜியார்னு சொல்லப்படுகிறது. அந்த இனாம் ஹாஜியார் வேறு யாரும் அல்ல, ஜம்ஜம் ஃபவுண்டேஷனுடைய யூசுப் முப்தி அவர்களுடைய உடன் பிறந்த தம்பியாக கூறப்படுகிறது. யாராக இருக்கட்டும், எந்த கொம்பனாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட கொலையை புரிந்தால் அதை ஒத்துக்கொண்டு சரணடைந்து அதற்கான தண்டனையை சம்பந்தப்பட்டவர் அனுபவித்தே ஆக வேண்டும். அந்த பிள்ளைக்கு ஓதி கொடுத்த ஒஸ்தாத் அந்த ஜனாசாவில் பங்கெடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இது நான் கூறக்கூடிய கட்டுக்கதை அல்ல. அந்த உம்மா வாப்பாவே அந்த சிங்கள ஊடகத்துக்கு அளித்த பேட்டி. அதில் ஒரு சிறு பகுதியை முன்னால் நான் உங்களுக்கு காட்டினேன், ஆனால் பின்னால் முழுமையாக இருக்கிறது, பார்த்துக் கொள்ளுங்கள். அப்போது இப்படியான ஒரு நிகழ்வு நிகழ்ந்து இன்னும் அந்த மதரசாவுடைய பிரின்சிபல் அப்துல்லா மௌலவி ஏன் சமூகத்துக்கு ஒரு சரியான விளக்கத்தை கொடுக்கவில்லை?
இப்படியான விஷயங்கள் நடந்து அதை அப்படியே மூடி மறப்பதுதான் உங்களுடைய நோக்கமா? போலீசுக்கு பொத்த வேண்டியதை பொத்தி, வைத்தியசாலைக்கு பொத்த வேண்டியதை பொத்தி, நீதியையும் நேர்மையையும் குழி தோண்டி புதைத்து உண்மையை அழித்து, இதுதானா இஸ்லாம்? இதுதானா நம் மார்க்கம் காட்டியது? கொலைக்கு கொலை என்று சொல்கிறது இஸ்லாமுடைய ஷரியா. விளையாடாதீர்கள். மக்கள் கொந்தளித்தார்கள் என்றால் கோத்தாபேயே இல்லாமல் போனான், உங்களுடைய மதரசா இருந்த இடமே இல்லாமல் போகும். எனவே தகுந்த முறையில் இந்த விசாரணைகளுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு செய்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அவர்களுக்கு உண்டான நீதியை நிலைநாட்ட வேண்டும். சம்பந்தப்பட்டவர்கள் நிச்சயமாக இந்த அனுர அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், குறிப்பாக எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இந்த விஷயத்தை அழுத்தம் தெரிவித்து இந்த பிள்ளைக்கான நியாயத்தை வாங்கி கொடுங்கள். அந்த மதரசாவில் உண்மையிலேயே இது குற்றம் இழைக்கப்பட்டிருந்தால் அந்த மதரசாவை இழுத்து மூடப்பட வேண்டும். அந்த மதரசாவுடைய நிர்வாகம், அந்த மதரசாவில் கடமையாற்றியவர்கள், அந்த மதரசாவுடைய டிரெக்டர் உள்ளிட்ட அதுக்கு சம்பந்தமான இந்த கொலையை மூடி மறைத்த குற்றத்துக்கு அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்றுதான் ஒரு எச்சரிக்கையையும் வேண்டுகோளையும் விடுத்து விடைபெறுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் அந்த மரணித்த சிறுவன் சஹதிக்கு வல்ல இறைவன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்தை வழங்குவானாக, உயர்ந்த தர்ஜாக்களை வழங்குவானாக என்று துவா செய்து கொள்வோம். அந்த பாதிப்புக்குள்ளான குடும்பத்தின் அந்த தாய் தந்தையர் உட்பட்ட குடும்பங்களுக்கும் இந்த இழப்பை தாங்கிக் கொள்ளும் சக்தியை இறைவன் வழங்கட்டும். எனவே மதரசாக்களில் ஓத வைத்திருக்கும் உங்களுடைய பெற்றார்களே, குறைந்தபட்சம் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய குழந்தைக்கு கோல் அடித்து பேசி அவர்களிடத்தில் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை விசாரித்துக் கொள்ளுங்கள். தனிமையில் அப்படியே விட்டுவிட்டு மாத கணக்கு வருட கணக்கு பேசாமல் ஏனோ தானோன்னு விட்டுவிடாதீர்கள். அந்த பிள்ளைகளை அக்கறை கொண்டு விசாரியுங்கள். நீங்கள் பெத்தெடுத்த பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வி முக்கியம். அதே போல அன்பும் பாசமும் அரவணைப்பும் அதுதான் நேர்வழியின் இன்னொரு பாதி. மார்க்க கல்வி கொடுப்பதோடு அதற்கு அன்பு பாசம் கருணையையும் அந்த பெற்றார்கள் கொடுத்தால்தான் அந்த மார்க்க கல்வியை நம் நபி போதித்த அந்த கருணையோடும் அன்போடும் கண்ணியமான போக்கோடும் அந்த பிள்ளைகள் போதிக்கும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். அந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கட்டும். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியை சந்திப்போம். நான் அஸ்வினி சாம்லின். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
මරණ ගැන සැකයි. පුතා කරගත්තද මත කරාද කියලා. ඊට පස්සේ තමයි ඉස්පිරිතාලෙට ගියාට පස්සේ තමයි මෝචරියේ පුතා දැක්කට පස්සේ තාත්තට දන්නේ පුතා මැරිලා කියලා. ඒ වෙනකන් අපිට කිව්ව මදරසාකයත් කිව්වේ නෑ පුතා මැරිලා කියලා.
මාරි මාරි பேசுங்க.
අයියද මොකද්ද මේ පැමිණිල්ල කරන්න ඔයගොල්ලෝ ආවේ?
අපි ආවේ අපේ පුතා වෙනුවෙන් මේ සම් මේ සාධාරණ විමසුමක් ගන්න ආවේ අපි. පුතා අපේ මේ මද්රසාකේ මේ එල්ලිලා මැරලා කිව්වනේ, ඒකට තමයි.
ඈදිලා තියෙන්නේ මේ මරණ ගැන සැකයි. පුතා කරගත්තද මද්රසාකින් කරාද කියලා. ඊට පස්සේ තමයි ඉස්පිරිතාලෙට ගියාට පස්සේ තමයි මෝචරියේ පුතා දැක්කට පස්සේ තාත්තට දන්නේ පුතා මැරිලා කියලා. ඒ වෙනකන් අපිට කිව්ව මදරසාකයත් කිව්වේ නෑ පුතා මැරිලා කියලා. අපි සිකුරාදා ඉස්කෝලේට ගිහලා බැලුවා. ඉස්කෝලේට ගිහලා ගියාට පස්සේ තමයි සැකේ අපිට ආවේ. පුතා කරගත්තද මද්රසාකේ මෞලවි කරලා තිබ්බද කියලා.
ඇයි එහෙම මොකද?
ඒක දැන් අපිත් ගියානේ මාත් ගියා කියලා මරණයට මේකමයි කියලා තියෙනවා. ඊට පස්සේ අපි ඔකට කිව්වේ පුතාට සනීප නෑ එමර්ජන්සි යවලා තියෙනවා ඉස්පිතාලෙට කියලා. ඉස්පිතාලෙට ගියාට පස්සේ බැලුවා මරණය විතරයි. ඒකේ ටොලි එක දාලා තිබ්බා මෝචරියේ. එතකොට අපිට සැකයක් හිතන්න බෑ මෝචරියෙන් එල්ලලා තිබ්බ එක කොහොමත් ගෙන්නන්න බෑනේ. ජජ් යන්න ඕනි, පොලිසියෙන් යන්න ඕනි, සොකෝ යන්න ඕනි. ඒ ටික බැලුවකොට පස්සේ තමයි අපිට සැක උතේ. ඒ වෙලාවේ අපිට තිබ්බේ හිතේ අපේ මුස්ලිම් මරණය නිසා ඒ වෙලෙම ගන්න. එතකොට අපිට මේ කිසිම සැකයක් ආවේ නෑ. ඒ කියන්නේ මරණය තිබ්බ එක. මරණය බලනකොට මූණෙන් බලනකොට මූණේ මේ ඇස් වලට උඩින් පොඩි කළු පාට රුපියල් එක වගේ මේකට ඇදලා තිබ්බා. ඒකත් මම බැලුවා මගේ ඇපිටි. ඊට පස්සේ අතන හිටියා ඇවිල්ලා බලනකොට දැන් කට්ටියක් ආවා. අපි දන්නේ නැහැ මේ කවුද කවුද කියලා. ලොකු ලොකු වාහන. ලොකු වාහන ඉස්පිතාල ඩොක්ටර් කාපා කෙනෙක් ගහලා තිබ්බා. වාහන දෙකයි. ඊට පස්සේ අපි එක්කන් ආවා කැපටිපොළ ඕවයිසී කටඋතර දෙන්න ඕනේ. කටඋතර දෙන්න ඕනේ කියලා ආවට පස්සේ අතනින් ආවට පස්සේ අපි එක්කන් ආපු එක කවුද කියලා දන්නෙත් නෑ. ලොකු කාර් එකක එක්කන් ආවේ. ආවට පස්සේ කිව්වා ඒකට පස්සේ නුවරලින් කෝල් එකක් ආවා. ඔක්කොම හරි ඕගොල්ලෝ පොලිසිය වෙලේ ඔක්කොම හරි දැන් ඕගොල්ලන් එන්න පොලිසිය යන්න ඕනේ නෑ කියලා. ඇරලා ආවා කොයිද? නුවරලි නුවරලි පාරේම ආවා මේ රේන් සිල්මියාපුර හන්දිය ලොකු පල්ලිය ගාවට. ලොකු පල්ලිය ගාවට ඕවයිසී කෝල් කරා මේ හාජියාර් කියන එක්කෙනාට. හාජියාර් කිව්වා ඊට පස්සේ ආන් මේ ඕවයිසී කතා කරනවා ආය යන් කියලා. ආය ආවට පස්සේ මේ අයියත් එක්ක කතා කරා ඕවයිසී. විනාඩි තුනයි විනාඩි හතරක් පහක් විතර කතා කරා. කතා කරාට පස්සේ ඔයා යන්න මම රාලාමි කෙනෙක් යවලා තියෙනවා ඉස්පිතාලෙට කියලා. ඊට පස්සේ අපිට එන ගමන් කිව්වා ඒ අර ආපු එක්කෙනා කාර් එක ආපු එක්කෙනා කිව්වා මට දෙකට ආරංචි දෙකේ ඉඳන් මං එනවා. මගේ පවුල කිව්වා මෙන්න බලන්න ළමයාගේ මොනාරි මේක දීලා සෝහනට වල දාලා දවස් තුනක් හරි ගියේ කමන්නේ ඔයා එන්න. ඒකිද ඒ විස්තරය එයා කිව්වේ. අපි හැදුවේ නෑ. එයා කවුද කියලා දන්නෙත් නෑ. මේ ආවට පස්සේ තමයි මෙයා හාජියාර් පල්ලිය මේ කමිටියේ ඉන්න එක්කෙනා කියලා. එතකොට තවත් සැක කියන්නේ මේගොල්ලන් ගිහිල්ලා ආවනේ මං සිකුරාදා ගියේ නෑ. අයියලා අක්කලා නෑනලා ඔක්කොම ගියා. ගියාට පස්සේ එක රූම් එකේ වතුර පුරවලා. වතුර පුරවලා තිබ්බට පස්සේ මේගොල්ලන් අහලා තියෙනවා මේ වතුර මොනාට පුරවුවේ. පුරවා කියනවා ඒගොල්ලන් හේතුව කියන්නේ. එතකොට මේ නෑනා හිතලා තියෙනවා සැකතාව මගේ පුතා මේ රූම් එකේ ඉඳන් තමයි මරලා තියෙන්නේ. ඒක තවත් අපිට සැකයි. ඒකයි අපි ඩී ඒ ජී මහත්තයා හම්බ වෙලා බදුල්ල බදුල්ල ඩී ඒ ජී මහත්තයා හම්බ වුණාට පස්සේ බණ්ඩාරවෙල එස් එස් පී එකට එව්වා. එස් එස් පී කියන මරණ ගොඩ දැම්මත් අවුලක් නෑ. අපිට විසඳුමක් ඕනි. සාධාරණ තීරණයක් ඕනි. අනුර අනුර කුමාර ජනාධිපතිතුමාටත් කියනවා, අගමැතිටත් කියනවා, පොලිස්පතිතුමාටත් කියනවා. සාධාරණයක් ඉටු කරන්න අපිට.
ඒ වෙලා තියෙන්නේ තුන්වෙනිදා. තුන්වෙනිදා දවසේ ඉන්න ගමන් මේ ඉන්නේ මේ ළමයා තමයි නැති වෙලා තියෙන්නේ. ඒක සමාජ මාධ්‍ය තුලින් මම දැක්කා මේ මගේ සහෝදරියක්, ඥාති සහෝදරියක්. ඒක සමාජ මාධ්‍ය තුලින් මම දැක්කා වෛරල් වෙනවා වීඩියෝ එකක්. මේ මරණය සැකසහිතයි කියලා. ඒතර මමත් ගිහිල්ලා මේක පොඩ්ඩක් මං හොයලා බැලුවා. මොකද්ද මේ මේ ඇත්ත තත්ත්වය, මේක පිටිපස්සේ මොකද්ද හස්තය කියන එක. හස්තය කියනකොට බලනකොට අපිට තේරුණා මේ මරණය සැකසහිතයි කියලා. ඇයි කිව්වොත් මේ තියෙන්නේ මේ පොඩි ළමයා මේ වගේ එකක් දාන්න තරම් එයාට ශක්තියක් නැහැ. බෙල්ලේ වැල දාගන්න මේ තියෙන්නේ අපේ තලපයක. මේ තලපයක ඔළුවට පදින මේ තල ඒ පොඩි ළමයාට ශක්තියක් නැහැ. මේ වගේ හරක් කටයක් ගහන්න තරම් එයාට ශක්තියක් නැහැ. පොඩි ලණුවක් නෙමෙයි මේක. මේක ඔළුවේ ගැට ගන්න සාමාන්‍ය මීටර එකමාරක් විතර දිග, මීටරයක් විතර දිග තියෙන මේ අර මේ බෙල්ලේ වැල දාගත්ත එක.
මොකේද ඔය ගැට ගහලා තියෙන්නේ?
ප්ලාස්ටික් මේ වතුර ලයින් මේ අඟල් එකමාරේ බටයක් මේ තියෙන්නේ. ප්ලාස්ටික් බටයක්. එතකොට මේ පී වී සී බටේට මේ ළමයාගේ බර කිලෝග්‍රෑම් තිහක් තිබ්බත් මේ කඩාගෙන යනවා. පැකට් ටික හරි කඩාගෙන එල්ලෙනවා. එතකොට එතකොට මේ ළමයා දැඟලුවොත් එහෙම ඔය දොරටවත් මේ තලෙනවා.
එතකොට මේ මරණය ගැන ඇත්තටම සැකසහිතයි අපිට. ඇත්ත ඇයි කිව්වොත් මේ මරණය වෙලා තියෙන්නේ අපි සාමාන්‍ය හිතන විදිහට අපි දුරකථන ඇමතුම් වල මාධ්‍ය හැටියට හිතන විදිහට තියෙන හතරයි තුනයි ඒ වගේ වෙලාවකට තමයි සිද්ධ වෙලා තියෙන්නේ. එතකොට මේගොල්ලෝ මේ ළමයාගේ මරණය සිද්ධ වෙන වෙලාවේ දුරකථන ඇමතුම් දීලා තියෙනවා, තියාරියට දීලා තියෙනවා, ගාල්ලට දීලා තියෙනවා. ඒ පූජකවරුන්ට දැනුවත් කරලා තමයි පස්සේ මේ දෙමාපියන්ට දන්වලා තියෙන්නේ උදේවරුේ. ඒක නිසා මේ මරණය ගැන අපි ජනාධිපතිතුමාගෙන් පොලිස්පතිතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා. තවත් අපේ දරුවන් මේක ඉගෙන ගන්නවා මේ දහම් පාසලේ. ඒගොල්ලන්ට සාධාරණයක් වෙන්න ඕන. අද අපිට නම් හෙට ඒ ළමයාට වෙන්න පුළුවන්. ඒ මිනි ඉදිරියට මේ දේවල් වෙන්න හොඳ නෑ. ඒක නිසා අනිවාර්යයෙන්ම සාධාරණ පරීක්ෂණයක් කරලා අපිට සාධාරණයක් ලබා දෙන්න කියලා මේ දෙමාපියන් වෙනුවෙන් අපි ඉදිරිපත් වෙලා මේකට බලාපොරොත්තු වෙනවා. සාධාරණ.
මරණ පරීක්ෂණයක් කරේ නැද්ද එතකොට?
මේ කරලා තිනවා. ඒකවත් මේගොල්ලන් දැනුවත් නෑ. මේගොල්ලන්ටවත් කියලා නෑ. අපි ඔව් රිපෝට් එකවත් දීලා නෑ.
රිපෝට් එක රිපෝට් එක දුන්නේ.
ගෙදර මරණය අපි සාම්ප්‍රදායික ඉස්ලාම් ආගමික හැටියට අපි මරණය හොදනකොට තමයි දැක්කේ මෙතනින් කපලා තිනවා. එතකන්වත් දන්නේ නෑ අපි මරණය කපලා තිනවද මේවා කරනවද කියලාවත් දන්නේ නෑ.
පන්ති ළමයි මොකුත් කිව්වේ නැද්ද?
පන්තියේ ළමයි මොනවද කිව්වේ නෑ. පන්තියේ ළමයි අහන්න දෙන්නෙත් නෑ. ඊට පස්සේ අර මරණ දවසේ අනිවාර්යෙන් මේ ළමයි ටික එන්න එපයි. මේ පන්ති ඉගෙන ගන්න ළමයි හැට දෙනෙක් ඉන්නවා මේ පන්තියේ. එතකොට ඒ පන්තියේ ඉන්න පූජකතුමාත් ආවේ නෑ මරණයට. ඒක එක්කන් ආවේ මේගොල්ලෝ ලොකු ළමයි ටික. ඒගොල්ලන් අහපු ගමන් කියනවා අපිට දන්නේ නෑ. අපිට දන්නේ නෑ. සමහර කට්ටිය කියලා තියෙනවා මේ මේ මැරිච්ච එක්කෙනා ඉස්පිතාලේ I C U එකේ ඉන්නේ. එයාට මේ දුවා කරන්න. නෝම්බි අල්ලන්න. එහෙම කියලා මදරසාගේ ඔහොම ගිහිල්ලා තියෙනවා. නෝම්බිත් අල්ලලා තියෙනවා මදරසාගේ. ඒ කියන්නේ මදරසාට මොන ප්‍රශ්නයක් වෙන්නේ නැති විදියට ඒගොල්ලෝ නෝම්බි අල්ලලා තියෙනවා. ඒතර තවත් අපිට සැක හිතෙනවා මේ කියන්නේ පූජකතුමාත් ආවේ නැහැ.
මේක කොලේ වැව්වා.
ඒ පන්තියේ පූජකතුමා ළමයිත් එක්කන් ආවේ. ඒ කියන්නේ ගමට ආවොත් කට්ටිය ඔක්කොම අහනවා ළමයිට මොනවා වුනේ කියලා. ඒවත් අපිට පැහැදිලි නෑ දැන්. එයි එක්කන් ආවේ නැත්තේ. තවත් සැක හිතෙනවා අපිට මීට වඩා.
එයා සතුටින් හිටියේ. එයා කිසිම දෙයක් කිව්වේ නෑ. එයා සතුටින් හිටියේ. අම්මා එනකොට රොටි අරන් එන්න විතරයි කියලා කිව්වේ.
කීයට විතර කතා කරා?
ආ හවස වෙනකොට හවස හතර හතරමාර වෙනකොට එහෙම කතා කරා.
ඒ ළමයාට එහෙම සියදීමේ හානි කරගන්න තරම් ප්‍රශ්නයක් තිබ්බද?
නෑ, එයාට කිසිම ප්‍රශ්නයක් නෑ.
ඒ මොනවත් නෑ.
එහෙම කරගන්න ළමයෙකුත් නෑ එයා.
කිසිම ප්‍රශ්නයක් නෑ.
එයා තිස් එක වෙනිදා කතා කරුවා. මේ බාගට වෙනිදා කතා. ඊට පස්සේ පළ
පළවෙනිදාත් කතා කරා. එයා පළවෙනිදාත් මාත් එක්ක කතා කරා.
සෙනසුරාදා.
වයස කීයද එයාගේ?
එයාට දොළහ අවුරුදු.
ගොඩක් කල්ද ඒ ඉස්කෝලේට ගිහිල්ලා?
දැන් පෙබ්‍රවරි වලට අවුරුදු දෙකක් වෙනවා.
අවුරුදු දෙකක් කිට්ටු වෙනවා. කිට්ටු වෙනවා.
ඒක ඒක තවත් අපිට සැක කියන්නේ මෙහෙමනේ. එතන මේ ළමයාට මේ අවුරුදු දෙකක් එනවාට පස්සේ මේගොල්ලන් කියනවා මෙහෙම වුණා කියලා. පාන්දර හතරට ගියේ එක්කෙනා මේගොල්ලන් හොයලා නැහැ. එතන පාන්දර පහමාර තමයි ගිහිල්ලා බලලා තියෙන්නේ. එතන එල්ලිච්ච මිනිහා එල්ලිච්ච බෙල්ල බෙල්ල වලේ දාගත්තා කියන්නකෝ. බෙල්ල වලේ දාගත්ත ගමන් මෙයා කෝල් කරන පොලිසියට. පොලිසියෙන් කෝල් කරලා පොලිසියෙන් ආවට පස්සේ බොඩි අරන් යන්නේ. ජෙජ් එන්න ඕනේ. සොකෝ එන්න ඕනේ. මේව මොනාවත් නැහැ. අපිට ඕවා දන්නෙත් නෑ. අපිට මදරසාට යන්න දුන්නෙත් නෑ බලන්න. ඔක්කොම හරි ඔක්කොම හරි කියලා ඉස්පිතාලෙත් කිව්වා.
අපිට ඉස්පිරිතාලෙට එන්න කිව්වේ.
ඉතින් අපි කොහොම විශ්වාස කරන්නේ පුතා එහෙම කරගත්තද කියලා?
අපිට එන්න කිව්වේ ඉස්පිරිතාලෙට. කෙලින්ම එන්න කිව්වේ ඉස්පිරිතාලෙට.
අපිට පෙන්නුවේ නෑනේ පුතා ඉන්න විදිය.
අපි කියන්නේ මේ මරණය අස්තයක්.
ඉන්න විදිය හරි ෆොටෝ එකක් අපි එල්ල
කිසිම දෙයක් නෑනේ පුතා කරගත්ත කියලා.
මේ මරණය පිට ලොකු අභිරහසක් තියෙනවා. මේ මරණය පිටිපස්සේ ලොකු අභිරහසක් තියෙනවා. ඒක මේ ළමයාට ඒ තරම් මානසිකත්වයක් නෑ මේ බෙල්ලේ වැල දාගන්න. ඒක මේගොල්ලන් තාත්තලා අම්මලා හරියට මේ සමාජයට වැදගත් මිනිස්සු. මේ ළමයාට හරියට බැලුවා. ඒක නිසා මේ කිසිම ප්‍රශ්නයක් නෑ ඒ ළමයාට.
එන්නම. ඒකේ අර මේ බාරකරු ඉන්නවා ඉනාමාජි කියලා. ඉනාමාජිට කෝල් කරා අපිටත් ආරංචි නේ මං ගෙලියෝලේ නම් එනවා. මට මොනාවත් දන්නේ නැහැ. ඒ කියන්නේ එයා තමයි ඕක බාරකරුව මදරසාගෙන් සම්පූර්ණයෙන්. එයාගෙන් ආවට කියනවා අපි දන්නේ නැහැ. අපි මේක අහලා බලන්න මදරසාට ගිහිල්ලා. ඒව එහෙම කියනවා. මధు එල්ලිලා තිබ්බේ මිනිහා.
ඒගොල්ලන් සල්ලි සල්ලි දීලා ඔක්කොම ඇහුවා දැන්. මද්රසා කට්ටිය සල්ලි දීලා ඔක්කොම ඇහුවා.
කට්ටිය ලොකු ලොකු වාහන ඩොක්ටර් කාර් පාකින් එකේ ඒගොල්ලන්ගේ වාහන දෙයක් ගාලා ඩොක්ටර් පාකින් එකේ ගොඩ දෙයක්.
ඒගොල්ලන් ගෞරවය රකින්න ඒගොල්ලන් වැව්වා මේක.
තවත් අපිට සෙකයි මේකට සල්ලි වියදම් කරන්න ඇති. දැන් අපි කැප්පටි පොලිසියත් විශ්වාස කරන්න බෑ. නුවරලි මේ ඉස්පිතාලත් අපිට විශ්වාස කරන්න බෑ.
ඉස්පිරිතාලෙත් විශ්වාස කරනවා.
ඒ කියන්නේ මේගොල්ලෝ සල්ලි දීලා හරි මේක මොනවා හරි කරන්න ඇති. ඒකට අපිට සාධාරණයක් ඉටු වෙන්න තමයි ජනාධිපතිතුමාගේ ඉල්ලන්නේ, පොලිස්පතිතුමාගේ ඉල්ලන්නේ. අපිට මේ මරණය ඇවිල්ලා ළමයෙකුට මෙහෙම වෙන්නේ නැතුව ඉන්න ඕනේ ලංකාවේ.
මේක තමයි අපි මේ මෙන්න මේ මේ මෙන්න මේ හැදුව එක තමයි ඔය අර තිබ්බේ.
මේකට එල්ලෙන්න තරම් ශක්තියක් තියෙනවා සර් මේකේ.
නෙවෙයි, ඒක නෑ බලන්නකෝ.
නේ? தூக்கி கையால் அமைப்பாரு.
கொஞ்சம் தொத்தி பாரு.
துவான கையை தொட்டு பாரு.